Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Pedagogy Mathsல நுண்ணிலை கற்பித்தல் திறன்கள் டென் மார்க், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டென் மார்க்கு. இந்த டென் மார்க்கு கேட்காத கொஷினே கிடையாது, அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு டீச்சராகவே நீங்கள் ஆக முடியும். மொத்தம் ஒம்பது ஸ்கில்ஸ் இருக்குது. இந்த ஒம்பது ஸ்கில்ஸுமே டென் மார்க்கில் கேட்பாங்க. தனித்தனியாக ஃபைவ் மார்க்கு இல்லை ரெண்டு ரெண்டாக ஃபைவ் மார்க்கு எல்லாமே சேர்ந்து டென் மார்க்கில் கொடுப்பாங்க. நுண்ணிலை கற்பித்தல் திறன்கள்: பாடம் தொடங்கும் திறன், விளக்கும் திறன், கரும்பலகைகளை பயன்படுத்தும் திறன், வினா கேட்கும் திறன், மலர் வினாக்கள் திறன், தூண்டல் மாற்று திறன், பாராட்டு திறன் அல்லது வலுவூட்டுகளை பயன்படுத்தும் திறன், மொழிச்சார்பற்ற குறியீடுகளை பயன்படுத்தும் திறன், முடிக்கும் திறன். இந்த ஒம்பது ஸ்கில்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஒரு கிளாஸ் எடுக்கணும்னா இந்த ஒம்பது ஸ்கில்ஸையும் யூஸ் பண்ணி தான் ஒரு கிளாஸையே நீங்கள் எடுப்பீங்க. பாடம் தொடங்கும் திறன். கற்பித்தலில் பாடம் தொடங்கும் முறை சிறப்பானதாக அமைய வேண்டும். நல்ல தொடக்கம் பாதி பணியை முடிப்பதற்கு ஒப்பாகும். இப்போது எந்த ஒரு விஷயமே ஒரு நல்ல ஆரம்பம் நம்ம எடுத்து வச்சோம்னா அந்த விஷயம் நல்லதாகவே முடியும். இப்போ ஒரு லெசன் நடத்தும் போது அந்த லெசனை பற்றி ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த லெசன் எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ஸ்டூடெண்ட்டுக்கு ஆர்வமாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். லெசன் எடுத்ததுமே நடத்துறதை விட நிறையா ஒரு கொஷின் கேட்கலாம் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட, ஆர்வத்தை தூண்டுற வகையில் அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடான கொஷின் நிறைய கேட்டோம்னா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அப்போது நல்ல தொடக்கம் இருந்துச்சுன்னா அந்த லெசனை நல்லா நடத்தி முடிக்க முடியும், ஸ்டூடெண்ட்டுக்கும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எடுத்த எடுப்பிலேயே பாடப்பொருளை நடத்தாமல் மாணவர்களை ஆயத்தப்படுத்தி நல்ல முறையில் கற்பித்தல் தொடங்கும் முறையே பாடம் தொடங்கும் திறன் என்கிறோம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து எடுத்த எடுப்பிலே கிளாஸ் நடத்தாமல் ஸ்டூடெண்ட்டை வந்து ஆயத்தப்படுத்துதல் அப்படின்னா அந்த கிளாஸுக்கு தயார்படுத்துறது, மோட்டிவேஷன் பண்ணி ஒரு கொஷின் கேட்டு அந்த அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடான நிறைய கொஷின் கேட்கலாம். விளையாட்டுத்தனமாக கதை சொல்லி கிளாஸ் ஆரம்பிக்கலாம். சப்ஜெக்டை நடத்துறதுக்கு முன்னாடியே அந்த சப்ஜெக்டுக்காக கவனிக்கிறதுக்காக ஸ்டூடெண்ட்டை வந்து தயார்படுத்திடணும். அதுக்கப்புறம் தான் ஒரு கிளாஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். பாடம் தொடங்கும் திறனோட உட்கூறுகள்: முன்னறிவு தொடர்பு, ஏற்றவிடை தந்தமை, தொடர்ச்சி, பொருத்தமான தொடர், தொடங்கும் முறை. இப்போ ஒரு லெசன் நீங்கள் நடத்தும் போது அந்த லெசனை ஆல்ரெடி ஸ்டூடெண்ட் படிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஷின் எழுப்பி அந்த மூலமாக அந்த சப்ஜெக்டை ஞாபகப்படுத்துறது. இப்போ எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் அதை பற்றி நான் ஆல்ரெடி ஏதாவது ஒரு கிளாஸ்லேயோ, இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு நாம் சப்ஜெக்ட்னு எடுத்தோம்னா அவங்க ஃபிஃப்த்துலேயே ஓரளவுக்கு அந்த சப்ஜெக்டுக்கான டாப்பிக்கை படிச்சிருப்பாங்க. அதை வந்து இந்த சப்ஜெக்டுக்கு முன்னாடி ஒரு ரீகால் பண்ணி விடுறது தான் முன்னறிவு தொடர்பு.
ஏற்ற விடை தந்தமை அப்படின்னா அந்த சப்ஜெக்டுக்கான கொஷின் கேட்போம், அதுக்கான விடையை வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து கிளாஸ் நடத்துவோம். பொருத்தமான தொடரை யூஸ் பண்ணுவோம். அதாவது நடு நடுவில் என்ன ஸ்கில்ஸ் யூஸ் பண்ணோம், போர்டு யூஸ் பண்ணி நடத்துறது, அந்த மாதிரி. தொடங்கும் திறன், இந்த இதெல்லாம் உட்கூறுகள். முன்னறிவை சோதித்தல், ஆரம்ப நிலை கவனத்தை ஈட்டுதல், முந்தைய அறிவை பயன்படுத்துதல், சரியான முறைகளை பயன்படுத்துதல், புதிய பாடத்தை தொடர்பு படுத்துதல். இது ஒவ்வொன்றுக்குள்ளேயும் என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கவனத்தை ஈர்க்கும் வழிமுறைகளில் என்ன செய்யணும்னா, கவனத்தை ஈர்க்கும் குரலை பயன்படுத்துதல், காட்சி கேள்வி கருவிகளை பயன்படுத்துதல், கண் தொடர்பை பயன்படுத்துதல், புதியவற்றை புகுத்தல், ஊக்குவித்தலை தூண்டுதல், ஆர்வத்தை தூண்டுதல், பாடம் தொடங்கும் திறன், மாணவர்களை உள்ளடக்குதல். இதெல்லாம் இதில் இருக்கிற சப்டாபிக்கு. அது ஒவ்வொன்றும் எப்படி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். முன்னறிவை சோதித்தல், ஆரம்ப நிலை கவனத்தை ஈட்டுதல், பாடத்தலைப்பின் முக்கியத்துவத்தை கூறுதல். இப்போ ஒரு சப்ஜெக்ட் நடக்கிறோன்னா அந்த சப்ஜெக்டோட ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், அது எதுக்காக படிக்கிறோங்கிறத ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லணும். அந்த பாடத்தலைப்பு எந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த சப்ஜெக்டில் நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்கிறத சொல்லணும். புதிய அறிவானது வாழ்க்கையில் எங்கனம் பயன்படுத்துகிறோம் என்பதை கூறவும். இப்போ புதுசாக ஒரு சப்ஜெக்டை கற்றுக்குறீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் நீங்கள் க கற்றுக்கிறது எதுக்கு, வாழ்க்கையில் யூஸ் பண்ணுறதுக்காக. அது எங்கெல்லாம் வாழ்க்கையில் யூஸ் பண்ணலாம் ஏன் அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்கணும். முன்னறிவை பயன்படுத்துதல். புதிய அறிவை கொடுக்கும் முன் ஏற்கனவே உள்ள அறிவானது புதிய தலைப்பில் புகுத்த எந்த நிலையில் உள்ளது என சோதிக்கவும். இப்போது ஆல்ரெடியே அந்த சப்ஜெக்ட் பற்றி ஏதாவது தெரிஞ்சிருந்தாங்கன்னா அதை ரீகால் பண்ணிவிட்டு புதிய தலைப்பை நம்ம நடத்தலாம். சரியான முறைகளை பயன்படுத்துதல். முன்னறிவில் சில வினாக்களை கேட்டு அல்லது இரண்டு அல்லது மூன்று வாக்கியங்களில் புதிய பாடத்தலைப்பை பற்றி எழுதுமாறு கூறுதல். இப்போ ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடான கொஷினை கேட்கலாம். இரண்டு அல்லது மூன்று வார்த்தைகளில் அந்த சப்ஜெக்டை பற்றி எழுத சொல்லலாம். புதிய பாடத்தை தொடர்பு படுத்துதல். ஏற்கனவே பெற்ற முன்னறிவு புதிய அறிவுடன் தொடர்பு படுத்தவும் பாடப்புத்தகம், நூலகம் ஆகியவற்றிலிருந்து பெற்ற அறிவை புதிய பாடத்தலைப்பை கற்பிக்க பயன்படுகிறது. ஒரு சப்ஜெக்டை நீங்கள் நடத்துறதுக்கு முன்னாடி அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடான ஸ்டூடெண்ட்டு வந்து நிறையா படிச்சிருப்பாங்க, ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து இந்த இந்த புதுசாக நடத்தக்கூடிய டாபிக் கூட சேர்ந்து கற்பிக்கணும். கவனத்தை ஈர்க்கும் வழிமுறைகள். கவனத்தை ஈர்க்க குரலை பயன்படுத்துதல். மாணவர்களின் கவனத்தை ஈர்க்க ஆசிரியர் தெளிவான ஆர்வமிக்க முறையில் குரலை பயன்படுத்த வேண்டும். இப்போது ஒரு டீச்சர் வந்து அவங்களுடைய குரல் வளம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போது ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ராஜாவை பற்றி சொல்லும் போது கம்பீரமாகவும், ஒரு சோகமான கதை சொல்லும் போது சோகமாகவும், இப்போ மேக்ஸ் நடத்துனீங்கன்னா ஒரு நல்லா வேகமாக பேசணும், நல்லா கடகடன்னு பேசுகிற மாதிரி இருக்கணும். இப்போது ஒரு கதை சொல்கிறீங்கன்னா இங்கிலீஷில் தமிழ்லலாம் கதை வரும், ஸ்டோரி. அப்போ அந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி குரல் மாற்றி பேசுகிறது, இந்த மாதிரி குரல் வளம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த கிளாஸ் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு கவனிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆர்வமாகவும் இருக்கும். காட்சி கேள்வி கருவிகளை பயன்படுத்துதல். மாணவர்களின் கவனத்தை ஈர்க்க பாடத்தலைப்பிற்கு ஏற்ற கற்பித்தல் கருவிகளை பயன்படுத்துதல். இப்போ ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சப்ஜெக்டில் இருக்கிற டாபிக் ஏற்ற மாதிரி pictures, posters, T L M, chart use பண்ணுறது, இது மாதிரி நீங்கள் செஞ்சு கற்றுக் கொடுக்கலாம். கருத்து படங்கள், நழுவங்கள், நழுவங்கள்னா பிக்சர்ஸ் மற்றும் பவர் பாயிண்ட் ஆகியவற்றின் மூலம் கவனத்தை ஈர்க்கலாம். பவர் பாயிண்ட் பிபிடி ரெடி பண்ணலாம், ஸ்லைடு ரெடி பண்ணி அதை காட்டி கிளாஸ் நடத்தலாம். கண் தொடர்பை பயன்படுத்துதல். மாணவர்களின் கவனம் எப்படி உள்ளது போன்ற செய்திகளை உடல் அசைவுகள் மூலம் தெரிவிப்பது மெய்ப்பாடுகள் எனப்படும். மாணவர்கள் வந்து கவனிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கண் பார்வை வந்து எல்லார் மாணவர்களையும் பார்க்கணும். ஒரே சைடாக பார்த்து ஸ்டூடெண்ட்டை நடத்தக்கூடாது. எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே கண், நம்ம கண் பார்வை வந்து ரெண்டு ரெண்டா பக்கம் ஸ்டூடெண்ட்டுக்கிட்டையுமே போகணும். முன்னாடி இருக்கிறவங்க, பின்னாடி இருக்கிறவங்க, எல்லா ஸ்டூடெண்ட்டையுமே நம்ம கண் வந்து பார்க்கணும். கண் பார்வை வந்து ஒரே பக்கமாக பார்க்காம ரெண்டு டபுள் சைடுலேயும் ஸ்டூடெண்ட் உட்காந்துட்டு இருப்பாங்க இல்லையா, ரெண்டு பக்கமும் பார்க்கணும். அப்போ தான் அவங்க வந்து கிளாஸை கவனிக்கிறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கங்கிறத நாம் தெரிஞ்சிக்க முடியும். ஒருவரின் கவனம் குறைந்து காணப்படுகிறது என்றால் அதனை கண் தொடர்பு மூலம் சரி செய்கின்றன. இப்போது ஒரு ஸ்டூடெண்ட் கவனிக்காமல் பேசிகிட்டு இருந்தாலோ இல்லைன்னா வேறு ஏதாவது கவ வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தாவோ, இப்போ டீச்சர் வந்து நாம் டீச்சர் வந்து நம்ம அந்த ஸ்டூடெண்ட்டே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா டீச்சர் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட் வந்து நியாயம் பேச மாட்டார், லெசனை கவனிப்பாங்க. அதனால் ஒரு ஸ்டூடெண்ட்டை கண் தொடர்பு மூலமாக கட்டுப்படுத்த முடியும். அதிகளவு கண் தொடர்பானது பயமுறுத்தும் மனப்பான்மையை தோற்றுவிக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு அதிகமாக ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது முறைக்கிற மாதிரியோ அவங்களுக்கு பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். புதியவற்றை புகுத்துதல். புதிய பாடம் தலைப்பிற்கு ஏற்ற இதுவரை காணப்படாத கருத்துப்படம், புகைப்படம் அல்லது கருவி ஆகியவற்றை மாணவர்களிடம் புகுத்தி கவனத்தை ஈர்க்கலாம். இப்போ ஒரு சப்ஜெக்டில் ரிலேட்டடாக இருக்கிற இமேஜு, கருவிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட காட்டும்போது அவங்க வந்து ஆர்வமாக அதை கவனிப்பாங்க. ஊக்குவித்தலை தூண்டுதல், ஆர்வத்தை தூண்டுதல். பாடத்தலைப்பில் ஆர்வத்தை தூண்ட ஆசிரியர் மாணவர்களுக்கு புத்துணர்வு அளிக்க வேண்டும். புதிய அறிவானது நம்முடைய வாழ்க்கையில் எவ்வாறு பயன்படுகிறது என்பதை தக் தக்க எடுத்துக்காட்டுகளுடன் கூற வேண்டும். புதுசாக ஒரு லெசன் நடத்துகிறோன்னா அந்த லெசனை வந்து வாழ்க்கையில் எங்கெங்கே யூஸ் ஆகுது அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். பிதாகரஸ் தேற்றம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிதாகரஸ் தேற்றம் நிறைய பில்டிங் கட்டுறதுக்கு யூஸ் ஆகுது. அது மாதிரி ரியல் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் சொல்லலாம். மாணவர்களின் ஆர்வத்தை உண்டாக்க தகுந்த வழிகளை பயன்படுத்த வேண்டும். ஆசிரியர் பாடத்தின் ஒரு பகுதியாக மாறி மாணவர்களின் ஆர்வத்தை தூண்ட வேண்டும். இப்போ ஒரு டீச்சர் வந்து அந்த சப்ஜெக்டில் ஒரு பார்ட்டாக மாறி அந்த கிளாஸ் எடுக்கணும். அதாவது டீச்சர் வந்து அந்த சப்ஜெக்டில் ஃபுல்லாக இன்வால்மெண்ட் ஆகி அதுக்கப்புறம் கிளாஸ் எடுத்தால் இன்னும் ஈஸியாக ஆர்வமாக அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப நல்லா புரியும். பாடம் தொடங்கும் திறன். புதிய பாடத்திட்டத்துடன் ஒப்புமை உடைய கருத்துக்களை கூறி தொடங்குதல், வினாக்களை கேட்டு விடைகளை வரவழைத்து தொடங்குதல், வர்ணித்தல், விளக்குதல், சொற்பொழிவுகள் மூலம் தொடங்குதல். ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறீங்கன்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கு ரிலேட்டடான கொஷினை கேட்கணும், அந்த சப்ஜெக்டுக்கான கருத்துக்கள் சொல்லலாம், அந்த சப்ஜெக்டை வந்து வர்ணிக்கலாம், அப்புறம் விளக்கலாம். சொற்பொழிவுனா கதை மாதிரி சொல்லி விளக்கலாம். கதை கூறி தொடங்குதல், நடித்தல் மூலம் தொடங்குதல், துணைக்கருவிகளை பயன்படுத்தி தொடங்குதல், செய்து காட்டல் மூலம் தொடங்குதல். இந்த மாதிரிலாம் நீங்கள் கிளாஸ் நடத்தும் போது ஒரு ஸ்டூடெண்ட் ஆர்வமாக கவனிப்பாங்க. நீங்கள் கதை சொன்னீங்கன்னா பாருங்களேன், அந்த ஸ்டூடெண்ட் எல்லாருமே அமைதியாக அந்த கதையை வந்து ஆர்வமாக கேட்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறீங்கன்னா அந்த சப்ஜெக்டுக்காக அந்த சப்ஜெக்டில் இருக்கிற டாபிக் ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டோரி மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி அந்த ஸ்டோரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸ் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஸ்டூடெண்ட்டுக்கு புரியும், ஆர்வமாகவும் இருப்பாங்க. மாணவர்களை உள்ளடக்குதல். பாடத்தலைப்பை தொடங்கும் போது மாணவர்களை பாடத்தலைப்பிற்கேற்ற பொருட்கள், உபகரணங்கள் ஆகியவற்றை சேகரிக்க தயாரிக்க செய்யவும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சப்ஜெக்ட் நடத்துகிறோம்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கு ரிலேட்டடான நாளைக்கு வந்து இந்த சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம், இந்த சப்ஜெக்ட்டுக்கு இருக்கிற தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் திங்ஸ் கொண்டு வரலாம். இப்போது பாட்னியில் இந்த ஃப்ளவர்ஸை பற்றி நடத்துவாங்க இல்லையா, செம்பருத்தி பூ, அது மாதிரி வெஜிடபிள்ஸ் பற்றி சொல்கிறது, அது மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பொருட்கள்லாம் நீங்கள் கொண்டுட்டு வாங்க, செம்பருத்தி பூ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செம்பருத்தி பூவை நான் அடுத்த நாள் ஸ்டூடெண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அந்த செம்பருத்தி பூவை எடுத்து அந்த கிளாஸை நீங்கள் நடத்த முடியும். அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு தலைப்பு கொடுத்து அந்த தலைப்புக்கு ரிலேட்டடான திங்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லி கிளாஸ் நடத்தலாம். அடுத்து விளக்கும் திறன். இது தனியாக ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம், டென் மார்க்கில் கேட்டாலும் கேட்பாங்க. மொத்தத்தில் இதை ஃபுல்லாக படிச்சிட்டிங்கன்னா கம்பல்சரி ஒரு டென் மார்க் வந்து யூனிட் டூவில் வந்து நமக்கு கிடச்சிரும். விளக்கும் திறன். கற்றல் சிறப்பாக திகழ கற்பித்தலில் விளக்குதல் நல்ல முறையில் திகழ வேண்டும். ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா படிக்கணும் அப்படின்னா அந்த சப்ஜெக்டை நல்லா ஈஸியாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி விளக்கி சொல்லணும். அப்போ தான் அந்த ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பாங்க. முன்னறிவுடன் புதிய அறிவை புரிந்து கொள்ள விளக்குதல் ஒரு பாலமாக அமைகிறது. அதாவது ஆல்ரெடி அந்த சப்ஜெக்ட் பற்றி தெரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அதுதான் முன்னறிவு. இப்போ புதுசாக படிக்க போகிறோம், அது புதிய அறிவு. இது ரெண்டையும் தொடர்பு படுத்துறதுக்கு ஒரு விளக்கம் விளக்கம் கொடுக்கணும். இப்போது ஆல்ரெடி நீங்கள் இதை படிச்சிருப்பீங்க, இப்போ இதை படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சப்ஜெக்டோட விளக்கம் விளக்கி சொல்லும்போது ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா புரியும். இது ரெண்டையும் சேர்த்தி வைக்கிறதுக்கு விளக்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. எனவே முன்னறிவு, புதிய அறிவு அல்லது அவர்களுக்கிடையான தொடர்பு ஆகியவற்றை அடிப்படையாக விளக்குதல் திகழ வேண்டும். அப்போ முன்னறிவையும் புதிய அறிவையும் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட கொடுக்கணும்னா அதுக்கு வந்து விளக்குதல் ரொம்ப அவசியம். ஏன்னா ஒரு விஷயத்தை விளக்கி சொல்லும் போது தான் ஸ்டூடெண்ட்டுக்கு புரியும்.
விளக்குதல் சிறந்த முறையில் அமைய தெளிவான புரியும்படியான மொழியில் விளக்குதல் வேண்டும். இப்போ ஸ்டூடெண்ட் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் புரிகிற மாதிரி ஈஸி தமிழோ இங்கிலீஷோ எந்த மொழியில் நீங்கள் சப்ஜெக்ட் நடத்துகிறீங்களோ அந்த மொழியில் ஈஸியாக தெளிவாக ஸ்டூடெண்ட்டுக்கு புரிகிற மாதிரி அந்த கிளாஸை நடத்தணும். விளக்கும் திறன் உட்கூறுகள். தொடங்கு தொடர், விளக்குதலுக்கு இணைப்புச் சொற்கள், முற்றுவிக்கும் தொடர், மாணவர்களில் புரிந்து கொள்ளலை அறிய வினாக்கள், தொடர்ச்சியில் குறைபாடு, தெளிவற்ற வார்த்தைகள் அல்லது சொற்றொடர்கள். தொடங்கு தொடர். பாடக்கருத்தை விளக்கும் போது தொடங்கு தொடர் மையக்கருத்தை உள்ளடக்கியதாக இருத்தல் வேண்டும். எதனை பற்றி விளக்க இருக்கிறோமோ என்பதை தொடங்கும் போதே கூறி விட வேண்டும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சப்ஜெக்டை நீங்கள் வந்து டீச் பண்ணுறீங்கன்னா அந்த சப்ஜெக்டில் இருக்கிற மைய கருத்து, அதாவது இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட சொல்லணும். அந்த சப்ஜெக்ட் வந்து எதுக்காக படிக்கிறோம், என்ன ரீசனுக்காக படிக்கிறோம், இது எங்கே வாழ்க்கையில் எந்த இடத்துல யூஸ் ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லணும். அதுதான் தொடங்கு தொடர். விளக்குதலுக்கு இணைப்பு சொற்கள். பாடக்கருத்தை ஆசிரியர் விளக்கும் போது கருத்துக்களுக்கிடையே பொருத்தமான இணைப்பு சொற்கள் பயன்படுத்த வேண்டும். ஏனெனில், எப்படி எனில், எனவே, ஆனால், ஆகவே, இவ்வாறு, அவ்வாறு, முன்னர், பின்னர் மற்றும் போன்றவை இணைப்பு சொற்களாகும். இப்போது ஒரு சப்ஜெக்டை நடத்துகிறீங்கன்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏனெனில், அப்படி எனில், எனவே அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அது வந்து ஈஸியாக விளக்குறதுக்கு இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி தான் கிளாஸ் நடத்தணும். முற்றுவிக்கும் தொடர். ஒரு கற்பித்தல் பகுதி எப்படி நல்ல தொடக்கம் பெறுகிறதோ அதுபோன்று தெளிவான முடிவு பெறுதலும் வேண்டும். இப்போ எப்படி ஒரு கிளாஸை நல்லா தொடங்குறீங்களோ அதே மாதிரி நல்லபடியாக அந்த கிளாஸு முடியணும். முற்றுவிக்கும் தொடர் திறம்பட அமைந்தால் மாணவர்கள் கற்றவற்றை தொகுத்து கொள்ள முடியும். அதாவது லாஸ்ட்டாக நீங்கள் கடைசியாக அந்த சப்ஜெக்டை முடிக்கும்போது ஓவராலாக அது என்ன நடத்தியிருக்கோங்கிறத ஒரு ஒரு ஓவர் ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா அப்போது வந்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஓவராலாக என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த சப்ஜெக்டை ஒரு தொகுத்துக்க முடியும். மாணவர்களின் புரிந்து கொள்ளுதலை அறிய வினாக்கள். இப்பகுதியில் அமையும் வினாக்கள் அனைத்தும் பாடப்பொருளை விளக்கிய பகுதியினை சார்ந்தே அமையும். இப்போ ஒரு சப்ஜெக்ட் நடத்துகிறீங்கன்னா அந்த சப்ஜெக்டில் இருக்கிற பாடத்தோட ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷினை தான் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட கேட்கணும். ஆசிரியர் விளக்கிய பாடக்கருத்தை மாணவர்கள் எந்த அளவிற்கு புரிந்து கொண்டனர் என்பதை தெரிந்து கொள்ள இவ்வினாக்கள் பயன்படுகிறது. இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் கிளாஸ்லாம் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா இது வரைக்கும் நடத்தினதுலேருந்து கொஷின் கேட்பீங்க. அந்த கொஷினுக்கு ஸ்டூடெண்ட் எப்படி ஆன்சர் பண்ணுறாங்க, நல்லா ஆன்சர் பண்ணுறாங்கன்னா நீங்கள் நல்லா கிளாஸ் எடுத்தீங்கன்னு அர்த்தம். இதுவே தெரியாமல் ஒரு சிறு மாற்றி மாற்றி ஆன்சர் பண்ணுறது, தப்பாக ஆன்சர் பண்ணுறாங்கன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா அது புரிகிற மாதிரி கிளாஸ் எடுக்கணும். இப்போ அந்த அதுக்கு தான் இந்த கொஷினை யூஸ் பண்ணுறான். அதுக்காக தான் நம்ம வந்து நடுவு நடுவில் கொஷின் கேட்குறது, லாஸ்ட்டாக கேட்குறது, ஃபஸ்ட்டே கேட்குறது, இதெல்லாம் இதுக்காக தான் கொஷினே கேட்குறோம்.
ஆசிரியரின் விளக்குதல் திறனை சோதித்து அறியவும் இவ்வினாக்கள் பயன்படுகிறது. அதாவது நம்ம எப்படி டீச் பண்ணியிருக்கோம், நல்லா பண்ணியிருக்கோமா இல்லையான்னு அவங்க சொல்கிற ஆன்சர்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். தொடர்ச்சியில் குறைபாடு. வகுப்பறையில் கொடுக்கும் அறிவானது செய்திகள், உண்மை நிகழ்வுகள், கருத்துகள் மூலமாகவே அளிக்கப்படுகிறது. இவை ஒரு கோர்வையாக தொடர்ச்சியாகவும் அளிக்கப்பட வேண்டும். இப்போது ஒரு சப்ஜெக்ட் ரிலேட்டடான நியூஸ் சொல்கிறது, உண்மை சம்பவங்கள் சொல்கிறது, கருத்துக்கள் சொல்கிறது, இது எல்லாமே ஒரு கோர்வையாக தொடர்ச்சியாக சொல்லணும். அங்கங்கே ஸ்டக் ஆகாமல் ஒரு கோர்வையாக அழகாக அந்த கிளாஸை நடத்தணும். எப் அப்போதுதான் மாணவர்கள் செய்திகள், உண்மை நிகழ்வுகள், கருத்துகள் ஆகியவற்றை தெளிவாக அறிந்து கொள்ள இயலும். இப்போ எது சொன்னாலும் ஒரு கோர்வையாக அழகாக தொடர்ந்து சொன்னோம்னா அவங்க ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அது அழகாக புரியும். தெளிவற்ற வார்த்தைகள் மற்றும் சொற்றொடர்கள். மாணவர் புரிந்து கொள்ள இயலாத வார்த்தைகள், சொற்றொடர்களை ஆசிரியர் பயன்படுத்தக்கூடாது. ஆசிரியர் பயன்படுத்தும் சொற்கள் தெளிவாகவும் மாணவர்களின் நிலைகளுக்கு ஏற்றவதாகவும் அமைய வேண்டும். கற்பிக்கும் போது பாட அறிவுக்கு பொருத்தமான சொற்றொடர்களை பயன்படுத்த வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் நடத்துகிறீங்கன்னா அந்த கிளாஸுக்கு சம்மந்தமான வார்த்தைகளை யூஸ் பண்ணணும். அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரியான வார்த்தைகளை தான் யூஸ் பண்ணணும். நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து தெளிவாகவும் நல்லா புரியறமாகவும் இருக்கணும். சப்ஜெக்டுக்கு ரிலேட்டடான வார்த்தைகளை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தி சொல்லிக் கொடுக்கணும். அடுத்து கரும்பலகைகளை பயன்படுத்தும் திறன். இந்த கரும்பலகை பயன்படுத்தும் திறன் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. இது ஃபைவ் மார்க்கில் தனியாக கேட்கலாம். ஒவ்வொரு கரும்பலகையும் மாணவர்களின் வாழ்க்கையை ஒளிமயமாக்குகின்றன. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு. நுண்ணிலை கற்பித்தல் பத்து முக்கிய திறன்களின் கரும்பலகைகளை பயன்படுத்தும் திறனும் ஒன்றாகும். கற்பித்தல் சிறப்படைய ஆசிரியர் பயன்படுத்தும் முக்கியமான துணைக்கருவி கரும்பலகையாகும். இப்போ ஒரு சப்ஜெக்ட் நடத்துகிறீங்கன்னா அந்த சப்ஜெக்டை ஈஸியாக சொல்லிக் கொடுக்கணும்னா போர்டு யூஸ் பண்ணுவோம். ஒரு டயக்ராமு, இப்போ மேக்ஸ்னால் எல்லாமே போர்டில் தான் யூஸ் பண்ணுவோம். இம்பார்ட்டன்ட் லைன்ஸு, பாயிண்ட்ஸ் எல்லாம் போர்டில் எழுதி போடலாம். ஏன்னா புக்கில் வந்து நிறையா இருக்கும், அதில் எது இம்பார்ட்டன்ட் சொல்லி போர்டில் எழுதி போட்டு நடத்தலாம். டயக்ராம் வரைஞ்சி அதுக்கான பாகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா, பார்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பற்றி எழுதி போடுறது. இது மாதிரி சிம்பிளாக ஸ்டூடெண்ட்டுக்கு ஈஸியாக புரியணும்னா அதுக்கு வந்து நம்ம போர்டு யூஸ் பண்ணுவோம். அது முக்கியமான துணைக்கருவினா அந்த போர்டு யூஸ் பண்ணுறது தான். குறிப்பாக கணித ஆசிரியர் சிக்கலை தீர்க்கவும், சூத்திரங்களை வருவிக்கவும், தேற்றங்களை நிரூபிக்கவும், வடிவியல் உருவங்களை போட்டு காட்டவும், வரைபடங்களை வரையவும் கரும்பலகை பயன்படுத்தும் திறன் வல்லவராக இருத்தல் வேண்டும். இப்போ ஒரு மேக்ஸ் டீச்சர்னா போர்டை யூஸ் பண்ணி தான் ஒரு சம்மை நடத்துவாங்க. இப்போ ஒரு தேற்றம் நடத்துறதுக்கு, ஃபார்முலா போட்டு சொல்லிக் கொடுக்கறதுக்கு, டயக்ராம் வரைகிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே போர்டு யூஸ் பண்ணுற ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போது அந்த ஒரு மேக்ஸ் டீச்சர் அந்த போர்டு யூஸ் பண்ணுற ஸ்கில்ஸில் ரொம்ப நல்லா பண்ணுற அளவுக்கு திறமையானவங்களாக இருக்கணும்.
அது கரும்பலகையின் பயன்படுத்தும் திறனின் உட்கூறுகள். இதில் என்னென்னா கரும்பலகையின் சுருக்கம், தெளிவு, புரியும் தன்மை, பொருத்த உடைமை, முக்கிய கருத்துக்களை முன்னிலைப்படுத்துதல், மாணவர்களுடன் தொடர்பு. இதெல்லாம் இதோட உட்கூறுகள். தெளிவு, மாணவர்களை கவரும் வகையில் அழகாக எழுத வேண்டும். வரிகளை சாய்த்து எழுதாமல் நேராக எழுத வேண்டும். கரும்பலகைகளில் மறைத்து கொண்டு எழுதக்கூடாது. கரும்பலகையில் எழுதுவதை உடனே அழித்து விடாமல் எல்லா மாணவர்களும் எழுதி கொண்டார்களா என தெரிந்த பின் அழிக்க வேண்டும். அழிக்கும் போது மேலிருந்து கீழாக அழிக்க வேண்டும். இப்போது நீங்கள் போர்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் இருக்கிற வார்த்தைகள் வந்து பெருசாகவும் அழகாகவும் இருக்கணும். அப்போ தான் லாஸ்ட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த வார்த்தைகள் தெளிவாக தெரியும். அதே மாதிரி சாய்ச்சி சாய்ச்சி எழுதக்கூடாது, நேராக எழுதணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறைச்சி, இப்போ வந்து நீங்கள் போர்டை பார்த்து நடத்த எழுதுனீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு மறைக்கும். இப்போ ஒரு சைடாக நின்று நீங்கள் கையை மட்டும் நீங்கள் நல்லா லென்த்தாக எழுதுனீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா தெரியும். கரும்பலகையில் எழுதுவதை உடனே அழித்து விடக்கூடாது. அதாவது எல்லாரும் எழுதிட்டாங்களா கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அழிக்கணும். அதுவும் மேலிருந்து கீழாக அழிக்க வேண்டும். ஏன் மேலிருந்து கீழாக அழிக்கணும்னா அந்த சாப்பீஸ் துகள்கள்லாம் மேலிருந்து கீழாக அழிக்கும் போது தான் கீழே கொட்டும், தரையில் கொட்டும். இதுவே நீங்கள் கீழேருந்து மேலே அழிச்சிங்கன்னா நம்ம மேலே டீச்சர்ஸ் மேலே கொட்டும். இதனால் நிறைய ஸ்கின் ப்ராப்ளம், நிறைய ப்ராப்ளம் ஏற்படும். அதனால தான் அழிக்கும் போது மேலிருந்து கீழே அழிக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து புரியும் தன்மை. ஆசிரியர் கரும்பலகையில் எழுதும்போது தெளிவாகவும் கடைசியில் அமைந்திருக்கும் வா மாணவர்களுக்கு தெரியும் வண்ணம் சற்று பெரிய அளவிலான எழுத்துக்களில் எழுத வேண்டும். வார்த்தைகளுக்கிடையே வரிசைகளுக்கிடையே சம இடைவெளி விட்டு எழுத வேண்டும். அழித்தல் திருத்தல் இல்லாமல் எழுத வேண்டும். எழுத்துக்களும் எண்ணுகளும் தெளிவாக எழுத வேண்டும். இப்போ நான் படிக்கிற பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கே புரியும், அதனால் நான் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் அப்படியே படித்து காட்டுறேன். முக்கிய கருத்துக்களை முன்னிலைப்படுத்துதல். கரும்பலகையில் எழுதிய முக்கிய கருத்துக்கள் அல்லது சொற்கள் அடிக்கோட்டிட்டு முன்னிலைப்படுத்த வேண்டும். இப்போது நிறைய பாயிண்ட்ஸ் நீங்கள் எழுதுனீங்களா அதில் என்ன வார்த்தைகள் ரொம்ப இம்பார்ட்டனோ அதை வந்து அண்டர்லைன் பண்ணி காட்டலாம். கற்பவரின் கவனத்தை ஈர்க்க வண்ண சுண்ணாம்பு கட்டிகளை பயன்படுத்துதல். இப்போது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்க்கெல்லாம் கலர் சாப்பீஸ் யூஸ் பண்ணி காட்டுறது. ஒரு டயக்ராம் வந்துச்சுன்னா அது கலர் சாப்பீஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஆர்வமாக இருக்கும் அந்த கிளாஸை கவனிக்கிறதுக்கு. எனினும் அளவுக்கு அதிகமான வண்ண சுண்ணாம்பு கட் கட்டிகளை பயன்படுத்துவது தவிர்க்க வேண்டும். ஓவராக கலர் சாப்பீஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் கலர் சாப்பீஸ் நடுவு நடுவில் யூஸ் பண்ணிக்கலாம். கரும்பலகையில் அங்கங்கே துண்டு துண்டாக எழுதாமல் ஒரு வரிசை கிரமத்தில் எழுத வேண்டும். இப்போது அவத்தவத்த எழுதாமல் ஆர்டராக லைன் பை லைனாக எழுதி போடணும். ஒரு மேக்ஸ் நடத்தினா எப்படி ஆர்டராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதுவோமோ அதே மாதிரி தான் எல்லா சப்ஜெக்ட்லேயுமே ஒரு வார்த்தைகள் எழுதும் போது ஆர்டராக எழுதி போடணும். அங்கங்கே அங்கங்கே எழுதுனீங்கன்னா போர்டே கொச கொசன்னு இருக்கும், அது பார்க்கவே நல்லா இருக்காது. கரும்பலகையை தேவைக்கேற்ப ரெண்டு அல்லது மூணு பகுதிகளாக கோடுகளாக பிரித்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு போர்டு இருந்துச்சுன்னா அதில் மூணு பார்ட்டாக பிரிக்கணும். முதல் பார்ட்டை நடத்தி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது, அடுத்தது நடத்தி முடித்தா அடுத்தது, அப்படி லைனை மூணு கோடாக பிரித்து அதுக்கப்புறம் தான் கிளாஸே நீங்கள் நடத்தணும். எல்லாவற்றையும் கரும்பலகையில் எழுதாமல் தேவையானதை மட்டும் எழுத வேண்டும். இப்போ நிறைய இருக்குது புக்கில், அது எல்லாமே எழுதி போடக்கூடாது. ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதி போட்டு நடத்தணும். அப்போ தான் அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் ஸ்டூடெண்ட் இதுதான் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சு அதை நோட் பண்ணிப்பாங்க, நோட்ஸ் எடுத்துக்கலாம். அது அது மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டாவே அவங்களுக்கு பாதி லெசன் புரிஞ்ச மாதிரி இருக்கும். எக்ஸாமுக்கு டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. கரும்பலகை சுருக்கம். வகுப்பில் பாடத்தை முடிக்கும் தருவாயில் ஆசிரியர் அதிக சிரமம் எடுத்துக்கொண்டு கவனத்தோடு கரும்பலகை சுருக்கத்தை எழுத வேண்டும். இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் சப்ஜெக்ட் நடத்தணும் முடிச்சதுக்கப்புறமா கரும்பலகையில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் எழுதி போட்டு அந்த கிளாஸை நடத்தணும். கடைசியாக லாஸ்ட்டாக அந்த சப்ஜெக்டை பற்றி என்ன தான் சொல்ல வராங்கன்னு சொல்லி அந்த கரும்பலகையோட சுருக்கத்தை வந்து எழுது எழுதணும். இது கற்பித்தலை அர்த்தமுள்ளதாகவும் ஆர்வமுள்ளதாகவும் மாற்றும். நிறைய எழுதாமல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் எழுதி போட்டிங்கன்னா அது வந்து ஆர்வமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் இருக்கும். மாணவர்கள் தாங்கள் கற்றவற்றை ஒரே ஒரு பார்வை மூலம் அறியும் வகையில் கரும்பலகையில் பாட சுருக்கம் அமைய வேண்டும். மாணவருடன் தொடர்பு. கரும்பலகையில் ஆசிரியர் ஒரு ஓரமாக நின்று எழுதும்போது கண் பார்வை கொண்ட மாணவர்களை தொடர்பில் வைத்திருக்க வேண்டும். இப்போது நீங்கள் வந்து கிளாஸை வந்து போர்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த போர்டு யூஸ் பண்ணும் போதும் ஸ்டூடெண்ட்டையும் நம்ம பார்க்கணும், போர்டையும் யூஸ் பண்ணணும். அது மாதிரி அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஓரமாக நின்று எழுதி போடணும். கற்பவர்களின் இடைவினையை கட்டுப்படுத்த, ஒழுக்கத்தை பேண மற்றும் கவனத்தை தக்க வைக்க இது அவசியமாகிறது. அதே இடைவினைனா பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, பேசுகிறது தான் இடைவினைன்னு சொல்லுவோம். அப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ நீங்கள் வந்து கிளாஸை போர்டில் எழுதி போட்டுக்கிட்டு ஸ்டூடெண்ட்டையும் ஓரமாக நின்று போர்டில் எழுதி போட்டிங்கன்னா அப்போ ஸ்டூடெண்ட்டையும் நம்மளால் பார்க்க முடியும், அவங்க பேசிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கவனிச்சுக்கிட்டு அதையும் கரெக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம போர்டையும் யூஸ் பண்ண முடியும். இந்த வீடியோவில் மொத்தம் மூணு திறன் பார்த்துருக்கோம். பாடம் தொடங்கும் திறன், விளக்கும் திறன், கரும்பலகைகளை பயன்படுத்தும் திறன். இன்னும் ஆறு ஸ்கில்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த ஆறு ஸ்கில்ஸையும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.